என் செல்ல குழந்தையே, எந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்து கொண்டு இன்று உன் வராகி அம்மா என்னை நீ தொடுகின்றாயோ அந்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறப் போகின்றது. அப்படியானால் இத்தனை காலமும் நான் நினைத்து கொண்டு உன்னை தொட்டதற்கு பலன் இல்லையா? இன்றுதான் அந்த பலனை நீ எனக்கு கொடுக்கப் போகின்றாயா என்று என் பிள்ளை கேட்பது இந்த தாயானவள் என் செவிகளுக்கு கேட்காமல் இல்லை. என் குழந்தையே, நீ கேட்கின்ற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் என்னிடத்தில் பதில் உண்டு. நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்னிடத்தில் பதில் உண்டு. அப்படியானால் அம்மா எல்லாவற்றிற்கும் பதிலை வைத்து கொண்டுதான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்னிடத்தில் உனக்கான பதில் நிச்சயமாக இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். தாயானவள் என்ன தைரியத்தில் நம்மை தேடி வருகிறாள் என்று. என் தங்கமே, அம்மா உன் வாழ்க்கையின் அத்தனை சூழ்நிலைகளையும் உணர்ந்துதான் உன்னிடத்தில் வருகின்றேன். உன் கஷ்டங்களை உணராதவளோ, நீ படுகின்ற பாடுகளை தெரியாதவளோ உன் தாயானவள் நான் இல்லை. அதனால் அம்மா வருவதற்கு காரணம் என்னவென்று நீ நிச்சயமாக இனிமேல் புரிந்து கொள்வாய். தேவையில்லாமல் எந்த சூழ்நிலையும் உன் வாழ்க்கையில் உருவாகவில்லை என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு மனது யோசிக்கின்ற விஷயங்கள் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நான் தான் நீ, நீதான் நான் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையை என்றோ நான் என்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நான் புரிந்து கொண்டு உன்னோடு பயணிக்க தொடங்கிவிட்டேன். என்று என்னை நீ அம்மா என்று அழைத்தாயோ அன்றே உன் வாழ்க்கைக்குள் நான் நிறைந்து விட்டேன். இதுதான் உண்மை. அப்படி இருந்தும் இத்தனை கஷ்டங்கள் உனக்கு வருவதற்கு எப்படி நான் அனுமதி கொடுத்தேன் என்றுதானே என் பிள்ளை கேட்கின்றாய். எல்லாவற்றிற்கும் இருக்கின்ற காரணத்தை இன்று உனக்கு நான் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, காரணங்கள் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை என்பதனை நீ நம்புகின்றாயல்லவா? அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த அத்தனை சூழ்நிலைகளுக்கும் என்ன காரணம் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி எத்தனையோ போலி உறவுகள் இருந்தது. அத்தனை உறவுகளையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய நிலை இந்த தாயானவள் எனக்கு உருவாகியது. அதை நான் உன்னிடத்தில் நேரடியாக சொன்னால் அதை நீ ஒரு பொழுதும் நம்பப் போவது கிடையாது.
என்ன நடக்கின்றது என்பதனை கூட நீ யோசிக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் எல்லோரையும் கண்மூடித்தனமாக நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அதனால் நம் தாயானவள் நமக்கு நல்லதைத்தான் சொல்கிறாள் என்று கூட அந்த நேரத்தில் உன்னால் உணர முடிவதில்லை. நீ நினைப்பது சரி என்று நீ செயல்பட்டதனால்தான் அம்மா உனக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்துச் சொல்லாமல் அதை உனக்கு வாழ்க்கை பாடமாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை பாடம் என்பது நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்து உனக்கான நன்மைகளை தர வேண்டுமே தவிர மேலும் மேலும் கஷ்டத்தில் உன்னை தள்ளிவிட்டு விடக்கூடாது. இந்த மனிதர்களை உனக்கு உணர்த்துவதற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது என்னவென்று உனக்கு தெரிவிப்பதற்காகவும் இந்த தாயானவள் உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு காயம் கொடுத்ததோ அதுவெல்லாம் இந்த வராகியின் பார்வையில் நடந்தது. எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டத்தை சுமக்க முடியுமோ அந்த அளவிற்குத்தான் நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றேன். அதை தாண்டி உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் கொடுக்கவில்லை. அதை மீறி உனக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவும் இல்லை. என் பிள்ளையே, அதனால் இந்த நிலை என்னவென்று நீ புரிந்து கொண்டு, இந்த சூழ்நிலைகளை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனதில் தேங்கி இருக்கின்ற ஒவ்வொரு ஆசைகளுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கத்தானே செய்யும். மனதிற்குள் வேண்டி நின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய கனவுகள் இருக்கத்தான் செய்யும். அதை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பு. அம்மா தன்னுடைய பொறுப்பிலிருந்து ஒரு நாளும் தட்டி கழிக்க மாட்டேன். என் பிள்ளை, நீ சரியாக இருக்கும் பொழுது நானும் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இருக்கின்ற குழப்பங்கள், என் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் என்று இவை எல்லாவற்றையும் நான் சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருந்ததனால்தான் அம்மா உனக்கான அத்தனையையும் உன்னோடு இருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து அதனை சரி செய்ய முயற்சிகள் செய்து கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, இப்பொழுது நீ நினைக்கலாம், இத்தனை கஷ்டங்களை எனக்கு கொடுத்ததற்கு பதிலாக சட்டென்று எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்தி எனக்கு எல்லாவற்றையும் நீ புரிய வைத்திருக்கலாமே என்று. என் பிள்ளையே, அதற்கு ஒன்றும் பல மணி நேரம் ஆகப் போவது கிடையாது. ஒரு நொடியில் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்து விடலாம். ஆனால் உனக்கு எந்த விவரங்களும் தெரியாமல், வாழ்க்கையினுடைய மகத்துவம் என்னவென்று புரியாமல், இந்த வாழ்க்கை எதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த சுவாரஸ்யத்தை நீ முழுமையாக உணராமல் போய்விடுவாய். எல்லாமும் எளிதாக கிடைக்கும் பொழுது வாழ்க்கையின் மீது இருக்கின்ற ஒரு எண்ணமே உனக்கு இல்லாமல் போய்விடும். இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த ஆசைகளை உனக்குள் இல்லாமல் போய்விடும். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தந்த அத்தனை சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டுதான் நீ இந்த வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த தாயானவள் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். யாரால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும், யாரால் உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும் என்று நீ எண்ணினாயோ அவர்களாலேயே அது உனக்கு நடக்கும். என் பிள்ளையினுடைய செயல்பாடுகள் எல்லாமும் சரியாக இருக்கும் பொழுது, என் குழந்தையின் மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக இருக்கும் பொழுது அம்மா உனக்கு நிச்சயமாக அதனை நடத்தி கொடுக்கத்தான் வேண்டும். நான் இல்லை என்றும் முடியாது என்றும் ஒரு நாளும் மறுக்க மாட்டேன். என் குழந்தைக்கு தர நினைப்பதை நான் கட்டாயமாக தந்து விடுவேன். என் தங்கமே, சூழ்நிலை மாற்றங்கள் வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ திருப்பங்களை தரும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு உருவாக்குகின்ற அத்தனை பாடங்களும் உனக்கு நன்மைகளாக முடியும். கஷ்டமே இருந்தாலும் அதுவும் ஒரு வகையில் உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். எல்லா மாற்றங்களையும் எல்லா திருப்பங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கானதாக்கி இந்த வராகி நடத்தி காட்டுவேன். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் எதுவுமே நிராசைகளாக போய்விடுமோ என்று எண்ணி பதறாதே. நான் உன்னோடு இருக்கும் வரை அப்படி எதையும் நான் விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய கவனத்திற்கு உட்பட்டு நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ எதை கேட்டாலும் அதை நான் கண்மூடித்தனமாக உனக்கு தரவில்லை. என் பிள்ளையின் ஆசைகள் என்னவோ அதை மட்டும்தான் நான் நிரந்தரமானதாய் என்று மட்டும் பார்த்துவிட்டு உன் கைகளில் தருகின்றேன். ஒரு பொழுதும் என் பிள்ளையை ஏக்கத்தில் நான் வைப்பதில்லை.
அப்படியே நீ ஏங்கி தவித்தால் அதன் மீது உனக்கிருக்கின்ற அன்பினை நான் சோதிக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் கேட்பதும் ஒன்றும் அனுபவிப்பது வேறொன்றுமாக இருக்கின்றது. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நம் முன்னால் நின்று கேட்கின்ற ஒரு உறவை நாம் கொடுக்க முயற்சி செய்தால் அவர்கள் அதற்குள்ளாக மனதை மாற்றி வேறு ஒரு உறவை நாடி சென்று விடுகின்றார்கள். யார் ஒருவர் உறுதியான மனநிலையோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக அவர்கள் வேண்டியது வாழ்க்கையில் நடக்கும். அதை ஒரு நாளும் நான் மறுத்து விட மாட்டேன். தாமதங்கள் ஆகிறது என்றால் ஏதோ பிரச்சனைகள் இதன் பின்னால் இருக்கின்றது என்பதனை நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வருகின்றது. சற்று பொறுமையாக இருந்து விட்டால் அனைத்தும் உன் வசமாக மாறிவிடும். எல்லாமும் உன் வாழ்க்கையாக மாறிவிடும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளை, நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.